ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வீட்டுக்கிட்ட புது வீடு வந்திருக்கோம் இல்லையா? இந்த தென்னந்தோப்பு இதெல்லாம் ஏற்கனவே இருந்த வீடு தான் இது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தோட்டத்துக்குள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாழைத்தோப்பு, தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக பாஞ்சிட்ருக்கு. அதில் பாருங்கள் தம்பி எப்படி குளிச்சு ஆட்டம். நான் கை வ இங்கே பாருங்கள், பைப்பில் தண்ணி தோட்டத்துக்கு பாஞ்சிட்டு இருக்குது. தென்னை மரத்துக்கெல்லாம் இதை போட்டிருக்காங்க. இதில் தான் துணி துவைச்சி அலச போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி துணி துவைச்சி. வாய்க்காலில் தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுதுன்ட்டு. இந்த சூப்பராக இருக்குன்னு இருக்கு. வெயிலுக்கு துணி துவைக்கணும், அது தண்ணி எடுத்து விட்டுருக்காங்க. சரி தண்ணியை பார்த்தோன்னா ஒரு ஆசையாக இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. சிறுகீரை பாருங்கள், எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் சிறுகீரை தான். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. எல்லாம் சுற்றி சுற்றி கீரை வகைகள் தான் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ அழகாக வருது. டவுனில் போயிட்டு மறுபடியும் திருப்பி இதே இடத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி வில்லேஜில் இதெல்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.